படித்ததில் பிடித்தது கால சக்கரம். இருபது வயசுல இதுதான் வேணும்னு தோணும். முப்பது வயசுல இது வேணும்னு தோணும். நாற்பது வயசுல இதுவே போதும்னு தோணும். ஐம்பது வயசுல இது இல்லைன்னா கூட பரவாயில்லைன்னு தோணும். அறுபது வயசுல எது இல்லைனாலும் பரவாயில்லைன்னு தோணும். எழுபது வயசுல எதுவும் வேணாம்னு தோணும். காலமாற்றம், கால சுழற்சி, கால நேரம். பிடிவாதமெல்லாம் முடக்குவாதமா மாறும். ஆணவம் எல்லாம் பணிவா மாறும். அதிகாரம் எல்லாம் கூனி குறுகி மாறி இருக்கும். மிரட்டல் எல்லாம் கப்பு சுப்புன்னு ஆகியிருக்கும். எது வேணும்னு ஆளாய் பறந்தோமோ அதையே தூரமாக வைத்து பார்க்க தோணும். எதற்காக ஓடினோம், எதற்காக ஆசைப்பட்டோம், எதற்காக எதை செய்தோம் என்ற காரணங்கள் எல்லாமே காலப்போக்கில் மறந்து போகும், மரத்து போகும். தீரா பகையை தந்து வன்மத்தோடு வாழ்ந்து ஆட விடுவதும் காலம்தான். அதன் பின் ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து ஓரமாய் உட்கார வைப்பதும் அதே காலம்தான். வெளியே மாளிகையாய் தோற்றமளிக்கும் எதுவும் உள்ளிருக்கும் விரிசல்களை எடுத்துரைக்காது. வாழ்க்கையில் பக்குவம் கிடைப்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பல அவமானங்களை கடந்திருக்க வேண்டும். வாழ்க்கை சும்மா இல்லை, வாழ்வதும் சும்மா இல்லை. நன்றி, வணக்கம்.